வணக்கம் நண்பர்களே, வெற்றி படிக்கட்டுகள் நிகழ்ச்சியில் நம்ம பேச போறது முயற்சி, படிப்பு, பயிற்சி. இது ஒரு ஓட்டம், இது தொடரணும். எப்படி தொடரும்? தேர்வு அப்படின்னு மொத்தமாக எடுத்துக்கிட்டோம்னா ஒரு 7-8 டாபிக். குவான்டிடேட்டிவ் ஆப்டிடியூட், உங்களுடைய திறமை, அந்த quantitative aptitude and test of reasoning, இந்த ரெண்டு பார்ட்டும் எல்லா தேர்வுலையும் இருக்குது. இதுக்கடுத்து ஜிகேங்க லிஸ்ட்டில் அறிவியல், புவியியல், அரசியல் வரலாறு, அரசியலமைப்பு சட்டம், உலக வரலாறு, நடப்பு நிகழ்ச்சிகள், இந்த மாதிரி ஒவ்வொரு பிரிவும் நம்ம பிரிச்சுக்கிட்டோம். கிளாசிஃபிகேஷன், பாலிட்டினா இவ்வளோ கேள்வி வருது, ஹிஸ்ட்ரியா இவ்வளோ கேள்வி வருது, ஜியாகிரபியா இவ்வளோ கேள்வி வருது, இத்தனை வருஷம் இவ்வளோ இவ்வளோ கேள்விகள்லாம் வந்திருக்குது. குவான்டிடேட்டிவ் ஆப்டிடியூட்ல என்னென்ன பார்ட்டில் என்னென்ன டிவிஷனில் என்னென்ன கேள்விகள் எப்படி நார்மலாக வருது, அப்போ அந்த வகைப்பாடு நமக்கு இந்த ஃபஸ்ட்டு தெரிஞ்சிருக்கணும். நிறைய மாணவர்கள் எடுத்த எடுப்பிலே மாடல் பேப்பர், ஒரு பேப்பரை பார்த்து அந்த கொஸ்டினை போட்டு பார்ப்பாங்க. ஒரு 200 கொஸ்டினில் 50-60 கூட போட்டிருக்க மாட்டாங்க. ஐயோ லைஃபே போச்சேன்னு நினைப்பாங்க. அதனால் நம்ம இளைஞர்கள்ட்ட நிறைய பேர்கிட்ட சொல்லக்கூடிய ஒரு சாதாரண விஷயம் என்னென்னா, எடுத்த எடுப்புலேயே உங்கள் தேர்வில் எப்படி மதிப்பெண் வருதுன்னு பார்க்காதீங்க. சப்போஸ் நீங்கள் எதுவுமே படிக்கல, ஜஸ்ட் பாயிண்ட் பிளாங்காக நீங்கள் ஒரு தேர்வு எழுதி டெஸ்ட் எழுதி பார்க்கணும்னு நினைக்கிறீங்கன்னா பாருங்கள், அது உங்களுடைய பேஸ் லைன், அதை பற்றி கவலைப்படாதீங்க. அடுத்து நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, ஒரு பாடத்திட்டத்தை இப்போ அறிவியல் அப்படின்னா அறிவியலுடைய என்னென்ன படிக்கணும், பேசிக்கில் எல்லாமே அடிப்படையில் படிக்கக்கூடிய அறிவியல் எல்லா பகுதியும் படிச்சிடணும். அறிவியல் கேள்விகளை தனியாக எழுதி பார்க்கணும். இப்போ ரெண்டு விஷயம் இருக்கு. ஒன்று, சில பேர் இந்த பேசிக்கான அடிப்படை அறிவை வளர்த்துக்கிட்டு டெஸ்ட் எழுதுகிற ஆட்கள் இருக்காங்க. இன்னும் ஒரு குரூப் எதுவுமே இல்லை, பேஸ் லைனில் ஒரு தேர்வு எழுதி அப்புறம் படித்த பிறகு இன்னொரு தேர்வு எழுதி பார்ப்பாங்க. அப்போ நம்ம எங்கேருந்து இங்கே வந்திருக்கோம்னு செக் பண்ண முடியும். ரெண்டாவது, நீங்கள் புத்தகம் ஃபுல்லாக படிச்சுட்டீங்க, படித்த பிறகு அந்த புத்தகத்தினுடைய பின்னாடி உள்ள ஒரு கொஸ்டினோ அல்லது அதே மாடலில் உள்ள ஒரு கொஸ்டின் பேப்பரை நீங்கள் சால்வ் பண்ண போறீங்க. அப்போ நீங்கள் நினைத்த அளவுக்கு மதிப்பெண்கள் வரலைன்னா என்ன செய்யணும்? ரெட்ரோஸ்பெக்ட் பண்ணி பார்க்கணும், எந்த பகுதியில் நமக்கு தப்பாகுது. உதாரணத்துக்கு நம்ம இப்போ சொன்ன மாதிரி அறிவியல்னா நமக்கு இயற்பியலில் பிரச்சனையா, வேதியியலில் பிரச்சனையா, உயிரியலில் பிரச்சனையா அப்படிங்கிற பகுதியை தெரிஞ்சுக்கணும். நமக்கு எங்கே சப்ஜெக்டில் எங்கே வீக் ஆகுது அப்படிங்கிற வீக் சரி பண்ண பார்க்கணும். அடுத்து பயிற்சி, எப்படி பயிற்சி பண்ணணும்னா மாடல் டெஸ்ட். ஒவ்வொரு பகுதியாக ஒரு சிலபஸில் ஒரு சாப்டர், ஒரு ஏரியா ஃபுல்லாக படிக்கிறீங்க. படிச்சுட்டு இந்த பாடத்திட்டத்தில் என்னென்ன கேள்விகள் எப்படி வருது அப்படிங்கிற செக் பண்ணுறதுக்கு அதில் பின்னாடி மொத்த தேர்வு. இந்த மாதிரி ஒவ்வொரு கம்பார்ட்மெண்ட் டெஸ்ட்டாக எழுதின பிறகு ஃபைனலாக டோட்டல் சிலபஸை பற்றி சில தேர்வுகள் எழுதணும். இன்னைக்கு சாதாரண ஒரு கோச்சிங் இன்ஸ்டியூட்லேருந்து ஆரம்பித்து ஆன்லைனில் அவ்வளவு tons and tons of questions இருக்குது. உங்களுக்கு மாடல் டெஸ்ட் எழுதுறதுக்கு அவ்வளோ கொஸ்டின் பேப்பர் கிடக்குது. ஒரே விஷயம், பேசிக்காக நல்லா படித்து இந்த முயற்சி எடுக்கிறோம், மறுபடியும் படிக்கிறோம், மறுபடியும் போய் Exams எழுதுகிறோம். அந்த Exams எழுதிட்டு சப்போஸ் ஒரு சின்ன பிரச்சனை வருது, மார்க் குறையாதுன்னா கம் பேக் எகைன் நீங்கள் நல்லா படிங்க, படிச்சுட்டு மறுபடி எழுதுங்க. அதான் சொல்கிறது, Practice makes Perfection. எத்தனை டெஸ்ட் பேப்பர் நீங்கள் மாடல் பேப்பர் எழுதுறீங்களோ அத்தனை மாடல் பேப்பர் அவ்வளவு நல்லது. யார் யார் எப்படி எப்படி ப்ராக்டிஸ் பண்ணிட்டு எந்த மாதிரி வார் சுச்சுவேஷனுக்கு போகிறாங்களோ அதே மாதிரி போட்டியாளர்களை நம்மளுடைய ஆயுதம் என்னது? படிப்பு. இந்த ஆயுதத்தை நல்லா ஷார்ப் பண்ணி எடுத்துகிட்டு போனோம்னா தான் அந்த பேட்டில் ஃபீல்டுங்க கொஸ்டின் பேப்பரில் அருமையாக ஆன்சர் பண்ண முடியும். சார், நான் வந்து நூல் படித்தேன், இந்த புத்தகத்தை படித்தேன், ஆனால் இந்த புத்தகத்தில் அந்த கேள்விகள் வந்து ஒரிஜினல் டெஸ்ட் பேப்பரில் வரலையே சார், நான் எங்கே தப்பு பண்ணேன்னு தெரியலையே. இங்கே மாணவர்கள் முக்கியமாக பார்க்க வேண்டிய விஷயம் என்னன்னா, இந்த ஸ்டாண்டர்ட் புக். ஒவ்வொரு பாடத்திற்கும் எந்த புத்தகத்தை நீங்கள் கண்டிப்பாக படிக்கணும்னு இருக்கும். ஒன்று must read, must. Second reading, அந்த புக்கு தவிர இன்னொரு புக், இன்னொன்று ரெஃபரன்ஸ். இந்த மாதிரி ஒவ்வொரு சிலபஸ்க்கும் ஒரு 3-4 புக் இருக்கும். ஆனால் இந்த மஸ்ட் ரீடு, அந்த செகண்ட் ரீடு இருக்கு பார்த்தீங்களா, இந்த ரெண்டு புக்கை நீங்கள் கவர் டு கவர் சூப்பராக படிக்கணும். அப்போ தான் என்ன கேள்வி கேட்டாலும் உங்களால் அருமையாக ஆன்சர் பண்ண முடியும். இதில் நிறைய பேர் பண்ற ஒரு தவறு என்னன்னா, ஸ்டாண்டர்டு டெக்ஸ்ட் புக்கை படிக்காம டைரக்டா கைடு படிக்கிறது. வழிகாட்டிகள் என்ன தவறு அப்படின்னா, நூறு எழுதின ஆசிரியருக்கு எவ்வளவு புரிஞ்சுதோ அதுதான் அங்கே வழிகாட்டில் வந்திருக்கும். ஏற்கனவே ஒரு பெரிய டெக்ஸ்ட் புக் இருக்கும் பார்த்தீங்களா, டெக்ஸ்ட் புக் தான் உங்களுக்கு காட்ஃபாதர். டெக்ஸ்ட் புக்கை தான் படிக்கணும். டெக்ஸ்ட் புக்கை படிங்க, அப்புறம் இந்த வழிகாட்டி நூலை படிங்க. தப்பு பண்ணிடாதீங்க. கண்ட கண்ட நூலையும் வாங்கி படிக்கிறதை விட இந்த ஸ்டாண்டர்ட் புக்ஸை மட்டும் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணீங்கன்னா உங்களுடைய வெற்றி ரொம்ப நிச்சயம், ரொம்ப எளிது. நன்றி.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐக்கன் பிரஸ் பண்ண மறந்து போயிடாதீங்க. அப்பதான் நாங்க போஸ்ட் பண்ற வீடியோவோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும்.